Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டிலையே சுலபமான முறையில் நெய் காய்ச்சுறது எப்படி இருந்தால் பார்க்க போகிறோம். வீட்டில் நம்ம பாலாடையெல்லாம் எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த பாலாடையை வந்து சேகரித்து வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர்லேருந்து ஒரு ஒன்றே கால் லிட்டர் வரைக்கும் இந்த நெய் வந்து எனக்கு கிடச்சிருந்தது. அதுவும் வந்து ஒரு ஒன் மந்தில். ஸோ இந்த அளவுக்கு நெய் வந்து எப்படி காய்ச்சறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒன் மந்த்து ஃபுல்லாக காய்ச்சின பால்லேருந்து பாலாடை எடுத்து ஃப்ரீசரில் நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ அந்த பாலாடை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலாடை வந்து வெளியே எடுத்து வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஃப்ரீசர்லேருந்து நம்ம வெளியே எடுத்து வச்சு அது வந்து அந்த ஹார்டாக இருக்கும் இல்லையா, ஐஸ் கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு கரைஞ்சி கொஞ்சம் இந்த மாதிரி பால்கோவா கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரணும். ஸோ அதோட கூலிங் எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி பால்கோவா கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்போ தான் நம்ம வந்து இதை புளிக்க வச்சு இதுலேருந்து பட்டர் எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து புளிச்ச தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் இது வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம நைட்டு கூட நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதில் தயிர் சேர்த்துட்டு காலையில் நம்ம வந்து இதுலேருந்து பட்டர் எடுத்து நம்ம வந்து நெய் செஞ்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ இது வந்து நெய் காய்ச்சறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதுலேருந்து நம்ம பட்டர் எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து கிரைண்டரை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கிரைண்டரில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க பாலாடையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு, இது அஞ்சு நிமிஷம் கூட தேவைப்படாது, மேக்ஸிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமே இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வெறுமனே தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே கிரைண்டரை வந்து ஆன் பண்ணி விட்டுடணும். இப்போ இது கிரைண்டர் வந்து சுற்றிட்டே இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பட்டர் ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு நம்ம இதை பாலாடை சேர்க்குறோம் இல்லையா, அதை சேர்க்கும் போதே நம்ம தண்ணி சேர்த்துக்க தேவையில்லை. ஏன்னா இது நல்லா அரைப்பட்டு அப்பயே வந்து அந்த பட்டர் ஃபார்முக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இது அப்படியே அந்த கிரைண்டர்லேயே வந்து அரைப்பட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே திரும்பவும் நம்ம வந்து கிரைண்டரை வந்து ஆன் பண்ணி விட்டுடணும். இதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு வேலையே இருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து பட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரிய ஆரம்பிச்சிடும் ஸ்டார்டிங்லேருந்தே. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் அந்த கிரைண்டருக்குள்ளே அந்த மாவு அரைக்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அது எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு பட்டர் எல்லாம் மேலே வந்து மிதந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த நடுவில் வந்து பட்டர் எல்லாம் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது வந்து அப்படியே இந்த கிரைண்டரை வந்து ஆன்லேயே வச்சுருக்கணும் நம்ம. இப்படி செய்யும்போது இன்னும் எக்ஸஸாக இருக்க பட்டர்லாம் நல்லா திரண்டு வரும். திரண்டு வரும்போது கொஞ்சம் வந்து கிரைண்டர் வந்து ஸ்ட்ரக் ஆகும், அதாவது வந்து கொஞ்சம் மூவ் ஆகாமல் இருக்க மாதிரி இருக்கும். நான் எடுத்துக்கிட்ட பாலாடையோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகம் அப்படின்றதால பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இந்த பட்டர் எல்லாமே வந்து அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது.
அதனால் நம்ம சும்மா வந்து ஒரு கரண்டியை வச்சு லேசாக வந்து அதை தள்ளி விட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி தள்ளி விட்டுட்டே இருக்கும்போது அது கொஞ்சம் மூவ் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, அதனால நல்லா வந்து அரைப்பட்டு இன்னும் எக்ஸஸாக இருக்க பட்டர் எல்லாமே மேலே வந்துடும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து இதுக்கப்புறம் வந்து கிரைண்டர் வந்து ஸ்டக் ஆகவே ஆகாது. ஏன்னா வந்து பட்டர் எல்லாமே ஒரு சைடு திரண்டு வந்துருச்சு. நல்லா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் பட்டரு. இதுக்காக தான் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து அகெயின் வந்து தண்ணி சேர்த்துட்டு இந்த கிரைண்டரை வந்து நம்ம ஆன்லேயே வச்சுருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த மாதிரி பட்டர் வந்த பிறகு நம்ம வந்து கிரைண்டரை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கிரைண்டருக்குள்ளே அந்த குழவி கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லை வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். கொஞ்சம் கூட பட்டர் அந்த கல்லில் வந்து ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த கல்லை வந்து வெளியில் எடுத்துடுறேன். ஸோ இந்த மெத்தடில் வந்து நம்ம நெய் காய்ச்சும் போது, பட்டர் எடுத்து நெய் காய்ச்சும் போது மேக்ஸிமம் இந்த கிரைண்டரில் அந்த பட்டர் வந்து ஒட்டாமல் தான் இருக்கும். நிறைய பேர் யோசிப்போம் இதை வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட்டர் எல்லாமே அழகாக நம்ம கையை வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கல் மேலே மேக்ஸிமம் வந்து பட்டர் கிடையாது, சும்மா கொஞ்சம் தான் இருக்குது. அதையுமே நம்ம கையால் எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப வழவழப்பாலாம் இருக்காது நமக்கு. பாருங்கள், ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். சும்மா நம்ம தட்டி விட்டாலே அழகாக அந்த பட்டர் எல்லாம் வந்துடும். ரொம்ப வழவழப்பாலாம் இருக்காது. இப்போ இந்த கல்லை வந்து நம்ம தனியாக வச்சுட்டு இந்த கிரைண்டர்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து இந்த பட்டரை வந்து அலசிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த சேர்ந்துருக்க பட்டரெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த பட்டர் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த கீழே பால் மாதிரி தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ஊற்றிடணும். அது வந்து நமக்கு தேவை கிடையாது. நம்ம வீட்டில் மாடு இருந்துச்சுன்னா நம்ம அந்த தொட்டி பானையில் சேர்த்துட்டோம்னா மாடுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து மோர் மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து மாடு இருந்தால் மாட்டுக்கு வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம கையாலே இந்த பட்டரை வந்து அந்த தண்ணியிலே கொஞ்சம் அலசி வந்து எடுத்துக்கணும். நம்ம பட்டரு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ஸோ வந்து பயப்பட தேவையில்லை. பாருங்க, பட்டர் அப்படியே மிதக்குது பாருங்கள். அந்த மிதக்கிற பட்டரை வந்து நம்ம அப்படியே எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம தண்ணி ஊற்றி அலசுறப்ப இந்த தண்ணியோட கலர் பாருங்கள், நல்லா பால் கலரில் வெள்ளையாக இருக்கு இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு மூணு டைம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வெள்ளையாக இல்லாமல் நல்லா தெளிஞ்ச தண்ணி கலரில் மாறுற வரைக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பட்டர், அதை மறுபடியும் அந்த கிரைண்டரில் வந்து சேர்த்துக்கலாம். அந்த எக்ஸஸாக இருந்த அந்த வேஸ்ட்டான வாட்டரை வந்து நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த பட்டரை மறுபடிக்கும் அதே கிரைண்டரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ மறுபடிக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அலசும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க அந்த பால் வாடையெல்லாம் போயிடும். பால் வாடையெல்லாம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக அந்த வந்து கச்சடா அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட வந்து ரிமூவ் ஆகிடும். நல்லா பியூரான பட்டர் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம இதை வந்து கண்டிப்பாக அலசி தான் எடுத்துக்கணும். அப்படியே நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அந்த பால் வாடை வந்து ரொம்ப அடிக்க ஆரம்பிக்கும். அந்த கச்சடா இருக்கும்போது வாணலியில் நம்ம நெய் காய்ச்சினோம்னா அந்த வாணலியில் அடியில் வந்து ரொம்ப அடி பிடிச்ச மாதிரி வர ஆரம்பிக்கும்.
பாருங்கள், நல்லா ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கையாலே அலசிட்டு பட்டர் மட்டும், மிதக்கிற பட்டர் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து அந்த வேஸ்ட் வாட்டர் இருந்துச்சு இல்லையா, இப்போ அதோட கலர் பாருங்கள் நல்லா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னுமே அடுத்த டைம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அலசும் போது இன்னுமே இதோட கலர் வந்து நல்லாவே குறைஞ்சி போயிருக்கும். இப்போ பட்டர்லாம் ரெண்டாவது டைமும் நம்ம எடுத்து வச்சாச்சு. மூணாவது டைமு மறுபடியும் அதே கிரைண்டரில் நம்ம வந்து இந்த பட்டரை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதிலே நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம கையாலே இதை வந்து நல்லா அந்த தண்ணியில் அலசி விட்டுக்கலாம். காய்கறியெல்லாம் நம்ம எப்படி அலசி எடுப்போம் அதே மாதிரி தான். ஆனால் இந்த பட்டர் வந்து நல்லா மிதக்க ஆரம்பிக்கும். மிதக்கிற பட்டரை நம்ம வெளியில் எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த கிரைண்டரில் கூட மேக்ஸிமம் இந்த பட்டர் வந்து ஒட்டாமல் தான் வரும் நமக்கு. இப்போ மூணாவது டைம் நம்ம தண்ணி சேர்த்து இந்த பட்டரை வந்து அலசி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து மேக்ஸிமம் அந்த தண்ணி நல்லா தெளிஞ்சிருக்கு பாருங்கள். அந்த வெள்ளை கலரில் ரொம்பலாம் மாறவே கிடையாது, சும்மா லைட்டாக மட்டும் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் கூட தேவைப்பட்டால் நம்ம இன்னொரு தண்ணி சேர்த்து நம்ம அலசிக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டைம் இருக்க பட்டர் எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கிரைண்டரில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு கிரைண்டரை சுற்றி இருக்கு இல்லையா பட்டர், அதையுமே நம்ம ஈஸியாக நம்ம கையாலே வந்து எடுக்கிறதுக்கு வரும். ஸோ கிரைண்டருமே ரொம்ப வழவழப்பாலாம் இருக்காது. இப்போ இந்த பட்டர்லாம் கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானொலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த வானொலி நல்லா சூடான பிறகு அதில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பட்டரை வந்து சேர்த்துடலாம். ஸ்டார்டிங்கில் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஏன்னா அப்படியே நம்ம மேலே தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வானொலியை ரொம்ப சூடாக்கிட்ட பிறகு சேர்த்துக்க வேண்டாம், டக்குன்னு அப்படியே மேலே தெறிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேசாக வந்து சூடான பிறகு அப்படியே நம்ம இந்த பட்டரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு சேர்த்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கரண்டியை வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் வந்து கம்மியாக வச்சுக்கணும். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வைக்க தேவையில்ல. மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் வந்து கம்மியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அழகாக அது பாட்டுக்கு வந்து கொதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் வந்து வர ஆரம்பிக்கும். இடையில இடையில நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மேலே இருக்கிற பட்டரும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நெய் வந்து தனியாக வர ஆரம்பிக்கும். இப்போது நமக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டவ்வை வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்மளோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து இதை பார்க்கலாம். ஆனால் இடையில இடையில நம்ம வந்து இதை கொஞ்சம் கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதோட கலர் வந்து கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கு. அந்த அடியில் இருக்க அந்த சக்கையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலருக்கு மாற ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து இந்த மேலே இருக்கிற இந்த பட்டர் மிதந்துட்டு இருக்கு இல்லையா, அது எல்லாமே நல்லா ப்ரௌன் கலருக்கு மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து நெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுலேருந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும்.
பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓவரால் வந்து இந்த நெய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் கண்டிப்பாக வந்து ஆகும். அது வந்து நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டேன் கரண்டியை வச்சு. அதனால் எனக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா எண்ணெய் கொதிக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் அதில் இருக்கிற அந்த பாலாடையோட அந்த வேஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சக்கையெல்லாம் ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் மாதிரி கொதிக்குது இல்லையா, இது வந்து நெய் தான். ஸோ ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த நெய்யை எடுத்து வடிகட்டிக்கலாம். ஆனால் நான் வந்து ஸ்டவ் வந்து ஆன்லேயே தான் இருக்குது, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இது எதுக்காகனா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சு நெய்யை வந்து வடிச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் இந்த சக்கையெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த நெய்யில் இருக்குது இல்லையா அந்த சக்கை, இதெல்லாம் இந்த நெய்யை வந்து கொஞ்சம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே ஒரு கரண்டியை வச்சு எடுத்து பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே வடிகட்டி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் அந்த சக்கை எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற நெய்யெல்லாம் கூட வந்து நல்லா கொதித்து வெளியில் வந்துடும் நமக்கு. ஸோ அதனால் வந்து நெய் ரெடியான பிறகு அப்படியே ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியால் மொண்டு அதில் வந்து வடிகட்டிக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மெத்தட் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நெய் வந்து நல்லா ஆறுன பிறகு கூட நீங்கள் வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இந்த வேஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலருக்கு மாறணும். அதுதான் நமக்கு வந்து கரெக்டான அளவில் நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நெய் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டியாச்சு. பாருங்கள், கொஞ்சம் வேஸ்ட்டு மட்டும்தான் கிடச்சிருக்கு. இந்த குட்டி பாத்திரத்தில் வச்சுருக்கேன் இல்லையா, அவ்வளோ மட்டும்தான் வந்து வேஸ்ட் ஆகி இருந்துச்சு அந்த சக்கையெல்லாம். இப்போ ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு எனக்கு வந்து நெய் கிடச்சிருந்துச்சு. கிட்ட ஒன் மந்த்து கிட்ட நான் வந்து பட்டர் வந்து எடுத்து வச்சுருந்தேன், ஃப்ரீசர்லேயே வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நெய் காய்ச்சும் போது ஒன்றே கால் லிட்டர் கிடச்சிது. இப்போ நம்ம வந்து இந்த பாலாடை எடுத்து வச்சு புளிக்க வச்சோம் இல்லையா, கண்டிப்பாக வந்து அதில் தயிர் சேர்த்து புளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நெய்யாக வந்து இதை மாற்றிக்கணும். இந்த மெத்தடில் செய்யும்போது தான் இந்த நெய் ரொம்ப நாளைக்கு நல்லா கமகமான அந்த வாசனையோடு இருக்கும். இதுதான் ப்ராப்பரான மெத்தடும் கூட. சிலருக்கு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியாகவே இருக்கும், பட்டர் வந்து நமக்கு கிடைக்காது. அவங்களாம் இந்த ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணி இதை வந்து நெய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலே குழந்தைங்களுக்குலாம் நம்ம பியூரான நெய்யை வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பாலை நல்லா வந்து முன்னாடி நாளே காய வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த மேலே லேயர் வந்து நல்லா திக்காக இருக்கும். அந்த பாலாடையை வடிகட்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து நிறைய பாலாடை வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.